டுடு டுடு என புல்லட் சத்தம் எழுப்ப விரித்துவிட்ட வெட்டிய கூந்தலை அழகாக சிலுப்பி விட்டு கொண்டாள். சாத்வியின் உருவத்திற்கும் அந்த புல்லட்டிற்கும் எங்கோ இருந்தது.
நல்லா முருங்கக்கா சைஸ்ல இருந்துட்டு இதுக்கு எதுக்கு தேவையில்லாத ஆசையெல்லாம்? வேகமா காத்தடிச்சா ரெண்டா முறிஞ்சு உடஞ்சிடுவா போல. சரியான லூசு.
வாய்க்குள் முணுங்கிக் கொண்ட சூர்யா தனது என்ஃபீல்டு பைக்கை யாரும் அறையாமல் தடவி கொண்டான். அவள் அமராத ஏக்கமோ?
நம்பலாமா சவி பாப்பா? எங்கனையாவது கொண்டு போய் என்னைய மோதிர மாட்டியே?
வேட்டியை இடுக்கிக் கொண்டு பீதியாக அவள் பின்னே அமர, அதெல்லாம் மோத மாட்டேன், 100% நம்பலாம், பயப்படாதீங்க ஹேண்ட்ஸம் என்றவள் சல்லென புல்லட்டை கிளப்ப,
முருகா உன் புள்ளைய காப்பாத்துப்பா.
தேகம் அதிர்ந்து அலறி கம்பியை இறுக பிடித்து கண்களை மூடிக்கொண்டான் குரு.
ஏலே சூர்யா, நீ என்னடே அசையாம நின்னுப்புட்ட? வேலைக்கு நேரம் ஆகலையா உனக்கு?